கட்டளை பிறப்பித்த பொன்சேகா மீது ஏன் தடைகளை விதிக்கவில்லை? விமல் வீரவன்ச கேள்வி.
ඔවුන් මානව හිමිකම් උල්ලංඝනය කළාය, එහෙම නැත්නම් යුද අපරාධ කරාය කියන කිසිදු පරීක්ෂණයකින් විධිමත් සාධාරණ පරීක්ෂණයකින් තහවුරු වෙලා නැති ඊනියා චෝදනාව මත පදනම්ව විශේෂයෙන්ම කොටි ඩයස්පෝරාව සතුටු කිරීමේ අරමුණින්, ඒ වගේම ලංකාව දෙකඩ කරලා දෙමළ ඊළමක් නිර්මාණය කරගන්න දරපු උත්සාහය ඇඩෙලා බාලසිංහන්ට කිරිපෝමින් මහා බ්‍රිතාන්‍ය, ඇන්ටන් බාලසිංහම්ට කිරිපෝමින් මහා බ්‍රිතාන්‍ය ඔවුන් කවාපොවා ඇති දැඩි කරමින් ඇඩෙලා බාලසිංහම් තමයි ළමා සොල්දාදුවෝ නිර්මාණය කළේ. ඇඩෙලා බාලසිංහම්ට කිව්වේ ඇඩෙලා ඇන්ටි කියලා එල් ටී ටී සමාජික සමාජිකාවන්. ඇඩෙලාව තියාගෙන, ඇන්ටන් බාලසිංහව තියාගෙන, ඒ රටවල් වල තියාගෙන මේ රට බෙදන්න කූට මෙහෙයුමක යෙදිච්ච මහා බ්‍රිතාන්‍ය දැන් මේ බලාපොරොත්තුව නිෂ්ඵල වීමේ වේදනාව පිට කරන්න පටන් අරන් තියෙනවා. අපේ ආරක්ෂක හමුදා ඒ යුද්ධයේ පැවති වෙලාවෙ හිටපු ඇතැම් ප්‍රධානීන් ඉලක්ක කරගෙන සම්බාධක සහ විවිධ අභූත චෝදනා එල්ල කරමින්.
விடுதலை புலிகள் அமைப்பை முப்படையினர் இல்லாதொழித்ததால் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உட்பட அரசியல்வாதிகள் வடக்கு மற்றும் கிழக்குக்கு தைரியமாக செல்கிறார்கள். பிரித்தானியாவின் தடையை வன்மையாக கண்டிக்கும் தற்றுணிவு அரசாங்கத்துக்கு கிடையாது. முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு பிரித்தானியா தடை விதிக்காமல் இருப்பது சந்தேகத்துக்குரியது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, யுத்த காலத்தில் பாரிய மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித படுகொலைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகளான சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட மற்றும் ஜெகத் ஜெகசூரிய ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. அதேபோல் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய கருணா அம்மானுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. யுத்த காலத்தில் இராணுவ தளபதியாக சரத் பொன்சேகா பதவி வகித்திருந்தார். அவரது கட்டளைகளையே சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய ஆகியோர் பதவி நிலை அதிகாரிகள் என்ற அடிப்படையில் செயற்படுத்தியிருந்தார்கள். அவ்வாறாயின் ஏன் சரத் பொன்சேகாவுக்கு பிரித்தானியா தடை விதிக்கவில்லை? விடுதலை புலிகள் அமைப்பினர் கடல் மார்க்கமாக தப்பிச் செல்வதை அப்போதைய கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவே தடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கால பகுதியில் இலங்கையில் மனித படுகொலைகளை படுமோசமாக நடத்தி காடுகளை அழித்து பல்லாயிரக்கணக்கான யானைகளை கொன்று தந்தங்களையும் பெறுமதியான சொத்துக்களையும் கடத்திச் சென்ற பெரிய பிரித்தானியா இன்று மனித உரிமைகள் குறித்து இலங்கைக்கு பாடம் கற்பிக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கைவாதிகளில் பெருமளவானோர் பிரித்தானியாவில் வாழ்கிறார்கள்.
இவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே பிரித்தானியா தற்போது இந்த தடையை விதித்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்கள் இன்றும் நாட்டில் உள்ளார்கள். பிரித்தானியாவில் தற்போதைய முறையற்ற செயற்பாடு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்புக்கு உயிர்ப்பிக்கும் வகையில் உள்ளது. ஏனெனில் கடந்த காலங்களில் நாட்டில் புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய தரப்பினர் தேசியத்திற்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள். நினைவேந்தல் பகிரங்கமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. பாதுகாப்பு தரப்பு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூர்யா ஆகியோர் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததால் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உட்பட அரசியல்வாதிகள் வடக்குக்கு தைரியமாக செல்கிறார்கள், அரசியல் செய்கிறார்கள். பிரித்தானியாவின் தடை குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு மற்றும் அறிவிப்பு அதிருப்திக்குரியன. குறித்த தடையை வன்மையாக கண்டிப்பதாக குறிப்பிடும் தற்றுணிவு அரசாங்கத்துக்கு இல்லை. அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார்.